Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த வீடியோவை நான் பேசணுங்கிறதுக்காக தான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினம் 79வது சுதந்திர தினத்தை இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். நமக்கு சுதந்திரம் கிடைச்சி 78 வருஷமாச்சு. உண்மையாவே முழுமையான சுதந்திரம் கிடைச்சிருச்சாங்கிறது தான் இப்ப கேள்விக்குறியா இருக்குது. இந்த இந்திய தேசத்துல ஒரு கத்தோலிக்க அருட்சகோதரியாவும் சரி, ஒரு கிறிஸ்தவளாக, ஒரு பெண்ணாகவும் இந்த நாட்டில் உண்மையாவே சுதந்திரம் இருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சின்ன வயசுல நான் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனு ஹிஸ்ட்ரியில் சோஷியல் சயின்ஸில் ரொம்ப என்ஜாய் பண்ணி படித்தேன். அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நம்ம கொடுக்குற இந்த செக்யூலரிசம் அண்ட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இந்த fundamental right to freedom of religion, freedom of clothing, freedom of speech, இந்த மாதிரி 6 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. இந்த fundamental rights, fundamental right to freedom of speech, freedom of religion, freedom of clothing உண்மையாகவே இருக்குதா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. கிறிஸ்தவ பணியாளர்கள் எங்களால் ஊழியர்களால் இப்போ இந்த காலகட்டத்தில் எங்களால் சுதந்திரமாக போய் எங்களுடைய பணிகளை செய்ய முடியல. கிறிஸ்தவர்களுங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் தாக்கப்படுறோம். தேவையில்லாமல் அனாவசியமாக ஒரு காரணமே இல்லாமல். செக்யூலரிசம், மதச்சார்பின்மை, அதுதான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த மதச்சார்பின்மை உண்மையாவே நம்முடைய தேசத்துல இருக்குதா? டெமோக்ரஸி நமக்கு சொல்றது படிக்கும்போது ரொம்ப ஆசையா இருந்தது, சந்தோஷமா பெருமையா இருந்தது சின்ன வயசுல. Democracy of the people, for the people, by the people அப்படின்னு, மக்களால் மக்களுக்காக மக்களுக்கான அப்படிங்கிறது உண்மையாவே நம்முடைய நாட்டுல அப்படிதான் இந்த ஜனநாயகம் போயிட்டு இருக்குதாங்கிறது. இந்த ஜனநாயகமும் இந்த நாட்டுல இப்போ ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. நான் ஒரு இந்திய குடிமகளாக I love my country, I love my India, ஆனால் I am not proud of my country. இந்த மத வெறிங்கிறது அதிகமாக எங்கள் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இந்த டெமோக்ரஸி நாங்கள் படிக்கும்போது government of the people, by the people, for the people தான் படித்தோம். இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா government of the religion, for the religion, by the religion, எல்லாமே மதம் மதம்னு மதத்தையே முன் வச்சு மத வெறியோட தான் எல்லா இந்த பொலிட்டிக்கல் கெயின்காக எல்லா வேலைகளுமே இப்போ நடந்துட்டு இருக்குது. கிறிஸ்தவ பணியாளர்கள் எங்களுடைய பணிகள் நாங்கள் செய்யறதுக்கான சுதந்திரம் கிடையாது. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜியனுங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஃப்ரீடம் ஆஃப் க்ளோதிங்கிறது எங்களுக்கு மைனாரிட்டிஸ் கேள்விக்குறியா இருக்கு. எங்க மத அடையாளங்களோட எங்களால் சுதந்திரமாக நடமாட முடியல. நான் பிறந்த பூமி இது, என்னால் இங்க அந்த சுதந்திர காற்று நிறைவாக சுவாசிக்க முடியல. உண்மையாவே நான் பிறந்த மண்ணு, இந்த சுதந்திர பூமி, உண்மையாவே இது நான் பிறந்த மண்ணு தானா, இது எனக்கே இது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா இருக்குதே அப்படிங்கிறது இந்த காலத்துல ஒரு வருத்தமான விஷயமாக கிறிஸ்தவர்கள் நாங்க எல்லாருமே இதை ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம். இது எங்களுடைய வருத்தத்தையும் தெரிவிக்கிறோம். நான் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் சரி, போன வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் சரி, நான் ரொம்ப ஆசையோட ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்கில் கலந்துக்கிட்டேன். ஃப்ளாக் சல்யூட் பண்ணும்போது எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது நம்முடைய நாட்டின் மேலேயும் நம்முடைய தேசிய கொடி மேலேயும் இருக்கிற அன்பினால தான். ஆனால் என்னால் மனநிறைவோட அந்த நம்முடைய இந்தியன் ஃப்ளாகை என்னால் குத்திக்க முடியல. நான் அது விருப்பப்படலை. உண்மையான சுதந்திரம் எங்களுக்கு கிடைச்சிருச்சுங்கிறது நாங்கள் ஃபாதர்ஸும் சிஸ்டர்ஸும் நாங்கள் ஃபீல் பண்ணலை. குருக்களும் கன்னியர்களும் இன்ன வரைக்கும் இந்தியாவில் தாக்கப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
ஒரு காரணமே இல்லாமல் கிறிஸ்டியன்ஸுங்கிற ஒரு ரீசனுக்காக ஒரு குடும்பத்தையே ஜீப்ல வச்சு எரிச்சதா இருக்கட்டும், போன மாசம் பார்த்த அந்த 2 சிஸ்டர்ஸ் ஆள்கடத்தல் வழக்குல அவங்கள அரெஸ்ட் பண்ணது சரி, கட்டாய மதமாற்ற சட்டத்துக்கு அடியில் அவங்கள அரெஸ்ட் பண்ணது சரி, அது போக போன மாதம் ஒடிஷாவிலையும் ஃபாதர்ஸும் சிஸ்டர்ஸும் அவங்களோட பணியில் அவங்க அவங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க தாக்கப்பட்டதுலையும் சரி, உண்மையாகவே இங்கே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜனநாயகம், இந்த டெமோக்ரஸி, செக்யூலரிசம் இதெல்லாம் உண்மையாகவே இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு கொடுத்துருக்கிறதுல உண்மையாகவே இருக்குதாங்கிறத நாங்கள் எங்களுடைய சொந்த நாட்டில் தான் நாங்கள் இருக்கோமா, நாங்கள் இங்கே எல்லாம் நாடு கடத்தப்பட்டு இருக்கோமாங்கிற அளவுக்கு எங்களுக்கு இப்போ ஒரு கேள்விக்குறியான நிலைமை இப்போ இருக்குது. இது எப்போ மாறுங்கிறது தெரியாது. 78 வருஷமாச்சு சுதந்திரம் நமக்கு கிடைச்சு, இன்னும் எல்லாமே இப்படியே தான் இருக்கு, இப்படியே தான் போயிட்டு இருக்குதான். எப்போ இந்த மாற்றம் வருங்கிறது தெரியாது. நாட்டில் இருக்கிற இந்த மதவெறியை பத்தி மட்டும் கிடையாது, இப்போ இந்த காலகட்டத்துல திருச்சபைக்குள்ள இருக்கிற ஜாதி வெறியும் பத்தி தான் நான் இந்த டாக்ல நான் பேச விரும்புறேன். நான் என்னோட பைபிள் கோர்ஸை கேரளால படித்தேன். அப்போ எங்களுக்கு ஒரு கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஃபாதர் அந்த டாபிக் சம்மந்தப்பட்டு சொன்னார், கேஸ்டிசம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க? ஆமாம் தானே, உங்கள் தமிழக திருச்சபையில் கேஸ்டிசம் ஜாஸ்தி இருக்குதானே அப்படின்ட்டு கேட்டார். அந்த இடத்துல ஒரு தமிழச்சியாக நான் ரொம்ப தலை குனிஞ்சு உட்கார்ந்தேன். என்னால் இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியல. எந்த அளவுக்கு நாம கிறிஸ்டியன்ஸாக இந்த நாட்டில் நம்ம பாதிக்கப்படுறோமோ, ஃபாதர் சிஸ்டர்ஸாக இந்த உடுப்புக்காகவும் ரிலிஜியனுக்காகவும் க்ளோதிங்காகவும் நாம் பாதிக்கப்படுறோமோ, அதே அளவுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், எளிய மக்கள் கேஸ்டிசம்னால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன வித்தியாசம் இருக்கு? அதுவும் ஜாதி வெறி, இதுவும் மதவெறி, என்ன வித்தியாசம் இருக்கு? அவங்க மதத்துக்காக மற்றவங்களை அழிக்கிறாங்க, வதைக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. அப்படிதான் மைனாரிட்டிஸ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இங்க மைனாரிட்டிஸ்குள்ள வந்துட்டு கேஸ்டிசம், ஈகோன்னு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. மக்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி மட்டும்தான், ஒரு பிஷப் பதவிக்கு வந்தாலோ இல்லை ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு பிரின்சிபலோ யாரோ அவங்க அந்த சீட்ல வந்து பதவியில உட்கார்ந்தாலோ இல்லை ஒரு பாரிஷ் பிரீஸ்டாவே கூட இருக்கட்டும், எத்தனை ஊர்கள்ல முதல்ல அவங்க பதவி ஏற்ற உடனே இவங்க எந்த ஊரு, இவங்களோட பேரண்ட்ஸ் என்னென்ன பண்ணிட்டு வந்தாங்க, இவங்க பேரண்ட்ஸ் என்னென்ன வேலை செய்யறாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன ஜாதிக்காரங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் இதை வச்சு ஜட்ஜ் பண்ணி அவங்கள செயல்பட விடுறீங்க? செயல்பட விடாம தடுக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க நம்ம மக்களுக்கு இடையில? இங்க நான் இப்ப நின்று பேசிட்டு இருக்க இதே இடத்துல கூட ஒரு சின்ன விஷயத்த நான் கேள்வி கேட்ட ஒரு தவறான விஷயம், ஒரு டிசிப்ளினரி இஷ்யூ. ஒரு சிஸ்டராக அது என்னுடைய கடமையாக நான் உணர்ந்து நான் அதை கேள்வி கேட்டேன். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஆடியோ எல்லாமே நான் எடுத்து தான் வச்சிருந்தேன். கடைசியில எனக்கு இதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா நான் கேஸ் ஃபைல் பண்ணதான் வேண்டி இருக்கும் அப்படின்னு சொன்னப்புறம் தான் ஸ்டாப் பண்ணாங்களே தவிர அது வரைக்கும் அவ்வளோ இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இரிட்டேட் பண்ணாங்கன்னா இங்கே ஏற்கனவே சுற்றி சுற்றி கேமரா இருக்கும், அது போக 10 கேமரா வாட்ச் பண்ணிட்டு வேற இருக்கும்.
ஒரு டிசிப்ளினரி இஷ்யூவை ஒரு சிஸ்டராக இருந்தே கேட்கறதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லைன்னா ஒரு சிஸ்டருக்கு என்ன மரியாதை இருக்குது? அதுக்கு அந்த ஃபாதர் சொன்னது, நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு, you not an important person here. அது காலையில் அவ்வளோ சீப்பாக அப்படி ஒரு பிஹேவியர், துத்தேரி காலங்காத்தால அப்படின்னு டம்மு டம்முன்னு பெஞ்சை அடிக்கிறாரு, தட்டுறாரு. இந்த ஆணாதிக்கம், அதிகார வர்க்கத்துக்குரிய இந்த ஆணவ ஆட்டம், இதுவும் வந்து நாட்டுல எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு திருச்சபைக்குள்ளேயும் இருக்கு. பெண்களாகவும் சரி சிஸ்டர்ஸாகவும் சரி இன்னும் இந்த சமுதாயத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்கோம். கிறிஸ்தவம் வலியுறுத்துறது, இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. இதுதான் எங்களுக்கு இறைவார்த்தையும் சொல்லித்தருது. உண்மையாவே இந்த வேறுபாடுகள் இல்லாம தான் கிறிஸ்தவர்கள் எல்லாமே கிறிஸ்து இயேசுவோடு நாம் இணைந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தை உண்மையாகவே நாம் எல்லாமே இணைந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா? இந்த ஒன்னஸ்ங்கிறது முதல்ல இந்தியன்ஸாக நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குதா, கிறிஸ்டியன்ஸாக நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணு படித்து கலெக்டர் ஆயிட்டாலும் சரி, இல்லை ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்து மினிஸ்டர் ஆன அளவுக்கு, இல்லை நாட்டை நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வந்தாலும் சரி, என் சிஸ்டராகவே இருந்தாலும் கூட சரி, அது வந்துச்சு போச்சு, அந்த சிஸ்டருங்க வந்துச்சுங்க போச்சுங்க, இல்லை வயசான பாட்டியாக இருந்தாலும் சரி அந்த பாட்டி போச்சு அப்படிதான் பேச்சு வரும். இதே ஒரு பையனாக இருந்தால், குட்டி பையனாக இருந்தாலும் சரி, அவன் வந்தான், இல்லை பெரியவங்களாம் இல்லை மரியாதையெல்லாம் பேசணும்னா கூட அந்த ஆள் வந்தாரு போனாரு, அந்த ஆள் வந்தான் போனான், அந்த அவன் இவனுங்கிற அந்த உயர்திணைக்குரிய அந்த சொல் அங்கே இருக்குது. இதே பெண் அப்படிங்கும்போது அந்த இடத்துல எங்களோட அக்ரிணையாக தான் இந்த உலகம் இன்ன வரைக்கும் இந்த தமிழ்நாடு பேசுகிற இந்த பழக்க வழக்கம் நம்ம தமிழ்நாட்டில் இன்னுமே இருக்குது. இந்த மற்ற மதங்களை எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக எல்லாத்தையுமே அடிச்சு தூக்கி போட்ட மாதிரி தமிழக அரசு வந்துட்டு இந்த பெண் அர்ச்சகர்கள் அப்படின்ட்டு பெண்களை முன்னுரிமைப்படுத்தி கொண்டு வந்து முன்னாடி கொண்டு வந்து பெண்களுக்கு அர்ச்சகர்களாக அந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்து கௌரவிச்சாங்க. இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ ஸ்டேட்ஸை விட இங்கே நாங்கள் கிறிஸ்டியன்ஸாகவும் பெண்களாகவும் கம்பேரிட்டிவ்லி இந்தியாவில் நாங்கள் எவ்வளவோ சேஃபாக தான் நாங்கள் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கோங்கிறது வந்துட்டு உண்மைதான். இந்த தமிழக அரசு இப்படிப்பட்ட ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்த இந்த தமிழக அரசுக்கிட்ட என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த அது இதுன்னு பெண்களை சொல்றது இந்த ஒரு மாற்றத்தை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி உங்களால கொண்டு வர முடியும்னா தயவு செஞ்சு கொண்டு வாங்க. இந்த ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். அந்த காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் பொண்ணு பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வந்து படிச்சு சாதிச்சாலும் சரி, வீட்டுல செல்லமா அது இதுன்னு சொல்றது போக யாரா இருந்தாலும் அது இது அப்படிங்கிறது தான் ஆயிடுச்சு. இந்த அக்ரணைகளாக பெண்களை பேசுறதை முதல்ல மாத்தும்படிக்கு தமிழக அரசு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படிக்கு நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன்.
பெண்கள்னா அப்படியே எப்பவுமே அப்படியே மெயினாக சிஸ்டர்ஸ் வந்துட்டு ஒரு சிஸ்டராக எப்பயுமே தலை குனிஞ்சிட்டே தான் இருக்கணும், அமைதியாக இருக்கணும், பேசாமல் எதுவும் எதிர்த்து பேசிடக்கூடாது, எல்லாத்தையும் பொறுத்துக்கணும், தாங்கிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பெண்களாக கடவுள் எங்களுக்கு உடல் வலிமையை தவிர பல பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. பெண்களை ஒரு பெரிய பவராக, பெரிய சக்தியாக, தெய்வமாக பாவிக்கிற இந்த உலகமே பாரத மாதா, இல்லை ராஜமாதா, காளி, பராசக்தி, இந்த மாதிரி பல பெயர்களை சொல்லி பெண்களை வழிபடுற இந்த உலகம், இந்த நாடு, இது பெண்கள் வந்துட்டு ஒரு எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் பேசும்போது, நாங்கள் முன்னாடி வரணும்னு நினைக்கும் போது இன்ன வரைக்குமே அந்த மரியாதை குடும்பங்களையும் சரி, ஊர்ல நாட்டிலையும் இன்னும் முழுமையாக அந்த மரியாதை வந்து கொடுக்கப்படுறதில்லை. இந்த ஒரு மாற்றம் இந்த நாட்டுக்குள்ள வரணும். அப்படி நான் ஏற்கனவே சொன்னது போல பெண்கள் அப்படியே தலை குனிஞ்சிட்டே தான் இருக்கணும், சிஸ்டர்ஸா எதுவும் பேசக்கூடாது, எதிர்த்து பேசிடக்கூடாது, நாங்கள் எல்லாத்தையுமே பொறுத்து போகணும், அப்படியே ஸ்மைலிங்காக ஸ்வீட்டாக அப்படியே தான் இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. மாதா அம்மா ஒரு புரட்சி பெண். மாதா அம்மாவை நான் ஒரு வீர பெண்மணியாக தான் பார்க்கிறேன். அந்த சின்ன வயசுலயே மாதா அம்மாவுடைய கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. வலியோரை அரியணையை நின்று தூக்கி எறிகின்றார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார், பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார், செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். இப்படி ஒரு புரட்சி பாடல் அந்த காலத்திலேயே மாதா அம்மா பாடியிருக்காங்க. ஆதி காலத்துல ஹிஸ்டரியில நம்ம பார்த்தோம்னா சில நாடுகள்ல இந்தியாலேயே கூட இது மக்கள் பாடுறதுக்கோ படிக்கிறதுக்கோ தடை செய்யப்பட்டிருந்தது. இது ஒரு புரட்சி பாடலாக, அதிகார வர்க்கத்தை ஒடுக்குற ஒரு பாடலாக கருதப்பட்டது. இந்த அளவுக்கு மாதா அம்மா அந்த காலத்துல ஒரு புரட்சி பெண்ணாக இருந்து அமைதியின் புரட்சியாளராக, ஒரு போராளியாக, ஒரு சமூக போராளியாக அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதா அம்மாவுடைய பேரில் என்னுடைய பணிகளை செஞ்சுட்டு இருக்க மாதா சபையை சேர்ந்த ப்ளூ சிஸ்டர் ஆகிய நான் என்னுடைய பணியை நான் உணர்ந்து இந்த நாட்டுக்காகவும் இந்தியர்களுக்காகவும் ஒரு பெண்ணாக, ஒரு தமிழச்சியாக இங்கே இந்த நாட்டுல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நான் இங்க முன்வைக்கிறேன். ஒரு கிறிஸ்தவளாகவும் சரி, இல்லை இந்த இந்திய தேசத்துல ஒரு பெண்ணாகவும் சரி, ஒரு சிஸ்டராகவும் சரி, ஒரு பெண்ணாக ஒரு ஹியூமனாக கிடைக்கப்படி அந்த கொடுக்கப்பட வேண்டிய அந்த உண்மையான மாண்பு எங்களுக்கு மறுக்கப்பட்டுட்டு இருக்குதுங்கிறத எல்லா பெண்கள் சார்பாகவும் சிஸ்டர்ஸ் சார்பாகவும் நான் முன்வைக்கிறேன். ஒரு சிஸ்டர் ஒரு கருத்தை முன்னாடி சொல்ல வரும்போது அதை ஏத்துக்கிறதுக்கு எத்தனையோ ஃபாதர்ஸ் தயாரா இல்லை. எக்ஸப்ஷன்ஸ் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். பல மாற்றங்கள் திருச்சபையில பயங்கரமா கொண்டு வந்து எவ்வளவோ எங்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பல ரிலிஜியன்ஸ் இல்லாத அளவுக்கு இங்கே கேத்தலிக்ஸ்குள்ள எங்களுக்குள்ள நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெண்களுக்கு, சிஸ்டர்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய ரெஸ்பெக்ட் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புனித உடைக்கும் நிறைய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எக்ஸப்ஷன்ஸ் நாட்டுல எப்படி இந்த மதவெறியை பிடிச்சிட்டு இருக்காங்களோ அதே போல இந்த ஆணாதிக்கத்தையும் அதிகார வர்க்கத்துக்குள்ள ஆணவத்தையும் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க இன்ன வரைக்கும் திருச்சபைக்குள்ளேயும் இருக்காங்க. தமிழக திருச்சபைக்குள்ள நாட்டுல இருக்கிற மதவெறி போலவே ஜாதி வெறிங்கிறது எங்க தலைவெறிச்சு ஆடிட்டு தான் இருக்குதுங்கிறத நான் இதுல முன்வைக்க நான் விரும்புறேன். ஒவ்வொரு மாற்றமுமே ஒரு தனி மனுஷன் கிட்ட தான் ஆரம்பிக்கும். நாம அந்த மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம கொண்டு வரோமா, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஒருத்தருக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் குவாலிட்டியோட ரீசன் வந்து அவங்க வளர்ந்த விதமா இருக்கலாம், இந்த சமூகமோ குடும்பமோ அவங்க ப்ராட்டப் இல்லை சொசைட்டி அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு வளர்ப்பாக இருக்கலாம், அந்த எக்ஸ்போஷராக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே கடந்து ஒரு மாற்றம் நம்ம கிட்ட வரணும்னா ஒவ்வொரு தனி மனுஷன் நாம முடிவு செஞ்சாலே இந்த மாற்றம் நமக்குள்ள வரும். இந்த மாற்றத்தை நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே நாம உருவாக்கிப்போம். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு தேசமாக நாம வாழ்வதற்கு நாம முன் வருவோம். இந்த மதத்தை காரணம் காட்டி, எங்களுடைய ரிலீஜியஸ் உடுப்புகளை காரணம் காட்டி எங்களை இதுக்கு மேலே இந்த பர்சிக்யூஷன்ஸ் பல வருஷமா தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இது எப்போ முடியும், எப்போ இதெல்லாம் மாறுங்கிறது தெரியாது. அதே போல் இந்த கேஸ்டிசம்ங்கிறது எப்போ இதெல்லாம் மாறுங்கிறதும் தெரியாது. இதெல்லாமே ஜீன்ஸோட கலந்தது. அப்படியே வழி வழியாக அந்த குடும்பத்திலிருந்து ஜெனட்டிக் ரீசன்னால தொடர்ந்து வர்றது. இந்த மாற்றம் சரியா, இந்த மாற்றம் வந்து அடுத்த தலைமுறை சரியாக வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, மாற்றம் ஒவ்வொரு தனி மனுஷன்கிட்டயுமே வரணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நமக்கு தெரியும், கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அந்த 7th standard குழந்தைய கிட்னாப் பண்ணி ரேப் பண்ணாங்க. அந்த அந்த இடத்துல நம்ம யாராவது இருந்திருந்தா நம்மள எத்தனை பேர் நம்முடைய உயிரையோ மானத்தையோ கற்பையோ பணைய வச்சு அந்த குழந்தைய காப்பாத்திருப்போம். இந்த மாதிரி நம்ம இருக்கிற இடங்கள் எத்தனையோ தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கு. அது நடந்த அப்புறமே நியூஸ்லாம் பார்த்து நம்ம பயங்கரமா பேசுறது உண்டு, ஷேர் பண்ணுவோம், கமெண்ட் எல்லாம் போடுவோம். அந்த இடத்துல நாம இருந்திருந்தா நாம கஷ்டப்படுறவங்களுக்கோ பாதிக்கப்பட்டவங்களுக்கோ நம்ம எந்த மாதிரி கை கொடுத்து உதவுவோம்? இதுதான் கிறிஸ்தவம் நமக்கு சொல்றது. கிறிஸ்தவம் வலியுறுத்துறது இதுதான். பாதிக்கப்படுறவங்க கஷ்டப்படுறவங்க கூட இருக்கணும், கீழே இருக்கவங்க அடிமட்டத்தில் இருக்கவங்களை கை கொடுத்து தூக்கி விடணும். இதுதான் உண்மையான வளர்ச்சிங்கிறது, இதுதான் உண்மையான முதிர்ச்சிங்கிறது, இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதுதான் பேட்ரியாட்டிசம். இந்த உணர்வுகள் நமக்குள்ள உண்மையாவே இருக்குதா? எப்ப இந்த மாற்றம் வரும்? நாமெல்லாம் எப்ப மாறப்போறோம்? இந்த மாற்றம் ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயுமே வரட்டும். இன்னைக்கு இந்த தேசிய கொடி முன்னாடி இருந்து ஒரு இந்திய குடிமகளாகவும் ஒரு தமிழச்சியாகவும் நான் இந்த மண்ணில் நின்று ஒரு கத்தோலிக்க அருட்சகோதரியாக நான் நின்று பேசி இந்த நாட்டில் இருக்க இந்த மதவெறி, இந்த நாட்டில் இருக்க இந்த மதவெறியை எதிர்த்தும், திருச்சபைக்குள்ள இருக்கிற இந்த ஜாதி வெறியை எதிர்த்தும், ஆணாதிக்கம், அதிகார வர்க்கத்தினுடைய ஆணவ ஆட்டம், இந்த அடக்குமுறைகள், இது எல்லாமே மாறணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளாகவும் என்னுடைய ஒரு கண்டனமாகவும் நான் இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது போல அந்த சின்ன விஷயத்த ஒரு டிசிப்ளினரி இஷ்யூ நான் தட்டி கேட்டதுக்கு அவ்வளோ அப்போசிஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த மேனேஜர் வந்து சொல்றது, நான் நினைச்சா உன்னை கேட்டுக்குள்ள வர முடியும், பண்ண முடியும் அப்படின்ட்டு பேசுறாரு. இன்னொரு பர்சன் வந்துட்டு அவர் அன்னைக்கு காலையில பக்கத்துல சர்ச்சு பக்கத்துல வீடு இருந்தாலும் எந்திரிச்சு அவங்க மாசுக்கு வர முடியாது, வெட்டி நியாயம் பேசுறதுக்கு மட்டும் வந்து டான் டான்னு நின்றுறீங்க, மாதா டிவி பூசையா இருந்தா வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல வந்து உட்காந்துப்பாங்க, ஒரு ஆண்டவருக்கான ஒரு பாடல்ல சர்ச்சில் யாருமே இல்லாத டைமு, ஃபுல்லாக காலியாக இருந்த டைமு, நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்னு கதவடைச்சு உள்ள பாட்டு பாடினதுக்கு இது நீங்கள் பண்ணது அராஜகமா அப்படின்ட்டு ஒரு பேச்சு. எப்படி வந்து நிற்கிறாருன்னா, சொல்லப்போனால் அது ஷார்ட்ஸுன்ற பேர் ஒரு அண்டர்வேரோட காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே வந்தாரான்னு தெரியல, இல்லை வாக்கிங் போயிட்டு அப்படியே வந்து நின்னாரான்னு தெரியல, அப்படிதான் வந்து அவர் நின்னாரு. ஒரு அருட்சகோதரி என்னுடைய பணியை நான் செஞ்சுட்டு இருக்கேன், ஆண்டவருக்காக செஞ்சுட்டு இருக்கேன். எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எதோ எப்படி எப்படியோ ஃபோட்டோஸ் எடுக்க வீடியோ எடுக்கிறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க சர்ச்சில். உங்க ரிவெஞ்சை காட்டுறதுக்கு எந்த ஒரு லிமிட்டுங்கிறது கிடையாதா? இதுல வேற ஃபாதர் வேற சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு ப்ரேயருக்கு வரும்போது பெர்மிஷன் கேட்டு தான் வரணுமாமா. தனியா இருந்தா யாராவது தப்பா நடந்துப்பாங்கன்னா துணியை பிடிச்சி இழுத்துருவாங்களாம். அந்த அளவுக்கு நம்ம நாட்டோட நிலைமை மோசமாவா இருக்குது? எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள வக்ரம் இருந்தா இந்த மாதிரி எல்லாம் உங்களால கருத்துக்களை முன்வைக்க முடியும்? அன்னைக்கு இதை பேசும்போது அந்த ஆஃபீஸ்க்குள்ள 5 ஜென்ஸ் இருக்காங்க, நான் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் அங்கே நிக்கிறேன். ஒரு சிஸ்டம் முன்னாடி நின்றுட்டு ஒரு அண்டர் வேற போட்டு நின்றுட்டு ஒரு வெக்கமே இல்லாம உங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டியே இல்லாம உங்களால பேச முடியுதுன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க பாத்துக்கோங்க, உங்களை எப்படி சரி பண்ணிக்கணும்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமே வந்துட்டு மற்றவங்களுக்கு கரெக்ஷன் கொடுக்குறது, அதுல உண்மையா தப்பு இருந்தா கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு வாங்க. இந்த மாதிரி இந்த ஆணாதிக்க மனநிலை, மேல் டாமினேஷனுங்கிறது திருச்சபைக்குள்ளேயே மாறணும். இந்த அதிகாரத்துல நான் போஸ்ட்ல சீட்ல உட்காந்துருக்கேங்கிறதுக்காக வந்துட்டு நீ யார் இதெல்லாம் கேட்க, you not an important person ஏன்னு ஒருத்தருடைய கடமையை அவங்க செய்யறதை தடுக்கிறதுக்கும் மற்றவங்களை இழிவுபடுத்தி பேசுறதுக்கும் இது கிறிஸ்தவம் கிடையாது. இது மனித மாண்புக்கு சரியானது கிடையாது. இந்த வீடியோவும் சரி, இதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கிற மற்ற வீடியோஸ்லயும் சரி, நான் எதுலையுமே மதத்தை முன் வச்சு நான் இந்த கருத்துக்களை நான் ஷேர் பண்ணல. நான் பேசுறது எல்லாமே ஹியூமனிட்டி. இதுல இந்த நாட்டுல இருக்க கிறிஸ்டியன் பர்சிக்யூஷன், மைனாரிட்டி சஃபர் பண்றது இதுலயும் சரி, திருச்சபைக்குள்ள இருக்கிற இந்த கேஸ்டிசம்ஸ், மேல் டாமினேஷன் இதுலயும் சரி, ஹியூமனிட்டிங்கிறது எங்க இருக்கு? இதுதான் என்னுடைய கேள்வியாக இந்த நேரத்துல இருக்கு. தமிழக அரசுகிட்ட நான் ஏற்கனவே வச்சது போல அந்த ஒரு கோரிக்கை, ஒரு வேண்டுகோள் தான். அந்த ஒரு பெண் அர்ச்சகர்கள்னு கொண்டு வர முடிஞ்ச தமிழக அரசினால கண்டிப்பாக இந்த பெண்களை மட்டும் அது இதுன்னு அக்ரிணைகளாக எங்களை பேசுறது, இந்த ஒரு மாற்றத்தை தமிழக அரசு கொண்டு வர்றதுக்கு ஏதாவது முயற்சிகள் இருந்தால் அதை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. இந்த மாதிரி மனநிலைகள் நான் சமுதாயத்துல அதிகமாக இந்தியாலையும் சரி சர்ச்குள்ளேயும் சரி இன்னும் இந்த மாதிரி ரேசிசம்ஸ் இருக்கிறதும் சரி, இதனால நான் டைரக்டா பாதிக்கப்படலைனாலும் கூட எத்தனையோ பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கவங்க சார்பாக தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன். அவங்களோட இடத்துல ஒருவேளை நான் ஃபியூச்சர்ல அந்த இடத்துக்கு வரும்போது அப்ப நம்ம யாருக்கும் இருக்கிறதுனால நம்ம கேள்வி கேட்கலன்னு நான் அப்ப யோசிச்சிடக்கூடாது. எனக்குன்னு வரும்போது மட்டும் நான் பேசுற அந்த ஒரு தாட் எனக்கு அப்ப தோணக்கூடாதுங்கிறதுக்காக தான். இன்னொன்னு எனக்கு அந்த கடமை இருக்கு. கடவுளோட பிள்ளையாக, ஆண்டவருடைய பணியாளராக, மக்களுடைய உரிமைக்காக, இந்த நாட்டினுடைய நலனுக்காக பேசுற இந்த கடமை எனக்கு இருக்குது. இந்த பொறுப்புணர்வை நான் உணர்ந்திருக்கிறேன்.
இந்த ஒரு கத்தோலிக்க அருட்சகோதரியாக என்னுடைய இந்த கருத்துக்களை நான் முன் வச்சிருக்கிறேன். எப்ப இந்த மாற்றங்கள் நிகழுமோ தெரியாது. மாதா பிள்ளையாக ஒரு ப்ளூ சிஸ்டராக எங்க மாதா சபையிலிருந்துட்டு ஒரு மேரியன் ஆர்டர்ல இருந்து நான் என்னுடைய கருத்துக்களை முன் வச்சு இந்த வேண்டுகோளையும் இந்த கண்டனத்தையும் நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக பெண் விடுதலைக்காக போராடிட்டு இருக்கிற இந்த தேசத்துல முழுமையான பெண் விடுதலை, முழுமையான சுதந்திரம் உண்மையாகவே பெண்களுக்கும் எல்லா மைனாரிட்டிஸ்க்குமே எல்லாருக்குமே ஒரு சமமான ஒரு சூழ்நிலையாக, ஒரு நல்ல சமூகமாக, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒன்றுபட்ட சமூகமாக இந்த நாடு எங்களுக்கு அமையணும். ஒரு நல்ல மாற்றம் நாட்டிலையும் வரணும், திருச்சபைக்குள்ளேயும் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொரு கேள்வி என்னன்னா, எத்தனை பாரிஷஸ்ல அந்த பாரிஷ் கவுன்சில் இருக்கும், பங்கு பேரவைன்னு, அதுல எத்தனை இடங்கள்ல பெண்களை வந்துட்டு மெயின் பொசிஷன்ஸ் வச்சு அவங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது, பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுது, ரெஸ்பெக்ட் கொடுக்கப்படுது. அதிகமாக சர்ச்சஸ்ல கூட இந்த பாரிஷ் கவுன்சில்ஸ்ல இருக்கிறது மேல் டாமினேஷன் தான். இப்ப எவ்வளவு மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது, யூத் குரூப்ஸ்ல சரி, எத்தனையோ ப்ரேயர் குரூப்ஸ்ல எல்லாத்துலயுமே லீடர்ஸாக பெண்கள் இருக்காங்க, பெண்கள் நிர்வகிச்சுட்டு வராங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த எக்ஸப்ஷன்ஸுங்கிறது கண்டிப்பா இருக்குது தான். இது ஒவ்வொரு தனி மனுஷன் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். வீட்டுல இருந்து பிள்ளைங்களை வளர்க்கறதுல இருந்தே, அந்த வளர்ப்புல இருந்தே கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் கண்டிப்பாக வரணும். இந்த தனி மனித மாற்றம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயுமே நடக்கணும். இனி நாம இந்த சமூக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நல்ல குடிமக்களாக நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கு ஒரு நல்ல சமுதாயம், ஒரு சமாதானமான ஒரு ஒன்றுபட்ட பாரதம் அமையும்படிக்கு இந்த நாட்டினுடைய குடிமக்களாக நாம் எல்லாருமே ஒன்று பயணிப்போம். இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இழைக்கப்படுற இந்த கொடுமைகள், எத்தனையோ பிரச்சனைங்க நாட்டுல இருக்குது. வெறும் இந்த கிட்னாப்பிங் கேசஸ் மட்டும் ஒரு நாளைக்கு 200ல இருந்து 300 பேர் பக்கம் கிட்னாப் பண்ணப்படுறாங்களாமா. அந்த மாதிரி நம்ம சரி பண்ண வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது நாட்டுல. இதையெல்லாம் விட்டுட்டு சிஸ்டர்ஸ் மேல போயிட்டு ஆள் கடத்தல் வழக்கு போட்டு, கட்டாய மதமாற்றம் வழக்கு போட்டு, கடைசியில என்ன இதுல ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது, என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? எவ்வளோ மாற்றங்களை இந்த சமுதாயத்துக்குள்ள கொண்டு வந்தது கிறிஸ்தவ மிஷினரிஸ் தான். கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தான் மக்களுடைய உரிமைகளுக்காக, மக்கள் நலனுக்காக எவ்வளவோ மாற்றங்களை கொண்டு வந்து அந்த வன்னஸ்ங்கிறத கொண்டு வந்தது கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தான். இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாது, இதெல்லாம் நடந்தா பண்ற பாலிடிக்ஸ் சரியா பண்ண முடியாதுன்ட்டு இந்த பொலிட்டிக்கல் கெயின்காக எவ்வளோ அக்கிரமங்களை அரசாங்கம் பண்ணிட்டு தான் இருக்குது. இந்த ஒரு நிலை இந்த தேசத்துல மாறணும். கிறிஸ்தவர்களாக சரி, அருட்சகோதரிகளுக்காக கிறிஸ்தவர்களாகவும் அருட்சகோதரிகள் அருட்பணியாளர்களாகவும் பெண்களாகவும் இந்த நாட்டில் எங்களுக்கு வேண்டிய உண்மையான சுதந்திரம், உண்மையான பாதுகாப்பு, உண்மையான ஒரு நிறைவான வாழ்வு இந்த சமூகம் எங்களுக்கு அமைச்சு தரும்படிக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த சமூகத்துல வேணுங்கிறத முன்வச்சு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.
எல்லாமே மக்களுடைய நலனுக்காக நல்ல மாற்றங்கள் வரட்டும். ஒரு நல்ல சமூகமான, ஒரு அமைதியான பாரதமான, உண்மையான சுதந்திர காற்று நாங்கள் சுவாசிக்கிற ஒரு சுதந்திர நாடாக இந்த நாடும் இந்த திருச்சபையும் இந்த சமுதாயமும் மாறும்படிக்கு நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒரு தனி மனிதன் கிட்ட இருந்து அந்த மாற்றம் ஆரம்பிக்கட்டும். சமூகம் மாறும். தனி மனிதன் மாறினால் சமூகம் மாறும். ஆண்டவர் போற்றி, மரியே வாழ்க. ஆண்டவரின் பணியால், இயேசுவின் மனையால், மாதா பிள்ளை. வந்தே மாதரம்.